நீ உள்ள நீ வந்து சிவனை உணராமல் நீ வெளியில் போய் நான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன், நான் திருவாசகம் பாடுறேன்னா நூலளவாவது உணரணும். அதுக்காக எல்லாத்தையும் குறை சொல்ல வரல நான், புரியுறதா? சுவாமி இருக்காருன்னா அதை நூலளவாவது உணர்ந்து நம்மளை அவர் பார்த்துட்டு இருக்கார். இதுக்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது சில தவறுகள் செய்திருக்கலாம். ஆனால் எப்போ நீ திருநீறு பூசுறியோ, ருத்ராட்சம் கட்டுறியோ, திருவாசகம் படிக்கிறியோ, இனி சுவாமி நம்மளை பார்த்துட்டு இருக்கார். நம்ம மனசாட்சியே சொல்லும், டேய் இது பண்ணாதடா, இது உன்னுடைய இதுக்கு இது அழகு இல்லை, இது வேணாண்டான்னு சொல்லும். அடுத்து இன்னொரு மனசன், ஒரு தடவை தானே பண்ணுவோம் அப்படிங்கும். நாலு மணிக்கு ஏந்திருந்து சிவபூஜை பண்ணுறத பழக்கமாக ஒரு பதினஞ்சு நாள் இந்த சரீரத்தை பழகிட்டிங்கன்னா பதினாறாவது நாள் அலாரெல்லாம் வேணாம், தானாக ஏந்திருந்துடும் இந்த சரீரம், பழக்கம் வழக்கமாயிடும். அப்போது சாதாரணமாக நாலு மணிக்கு ஏந்திருக்கிறதே வழக்கமாயிடுதுன்னா தப்பு பண்ணுறது வழக்கமாயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? திருநீர் ருத்ராட்சம் இந்த திருவாசகம்லாம் சொல்கிறது எதற்காக? நியாய தர்மமாக நம்ம வாழ் நம்ம மன அடுத்தவன் சொல்ல மாட்டான், ஒரு ரூபாயா சொல்ல மாட்டான், இவன் நல்லவன், ஆஹா வேணாமே அவன் சொல்லி பத்து கிலோ கூட போகிறோமா குறைய போகிறோமா, ஒரு ரூபாயிலும் நம்மளை நல்லவன் சொல்ல வேணாம். நம்ம மனசாட்சின்னு ஒன்று இருக்குது, நம்ம மனசாட்சிக்கு நம்ம நியாய தர்மமாக இருந்துப்போம், அவ்வளவுதான். சுவாமின்னு ஒருத்தர் இருக்கார், நமக்கு நம்மளை யார் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், இறைவன் இருக்கார். அவர் கையை தூக்கி காப்பாற்ற மாட்டார், ஆனால் கைவிட மாட்டார். அவர் சுவாமியும் பார்த்துட்டு இருப்பார், அதெல்லாம் ஜாலியாக கதற விடுவார், பக்குவப்படுத்துவார். நான் கட்டி தங்கத்தை கழுத்தில் மாட்டிக்க முடியாது, தங்கத்தை ஆபரணமாக்கணுமா என்ன பண்ணணும்? காய்ச்சணும், அடிக்கணும், இழுக்கணும், அதுக்கப்புறம் தான் வைரத்தை பதிக்க முடியும். அப்போது நம்ம பண்ண பாப்பெல்லாம் இப்போ துணி இருக்குன்னா அதில் கரையாக இருக்குது, அல்லது ஏதாவது கொட்டி போச்சு, கரும்பு சாறு குடித்தேன் கொட்டி போச்சுன்னா அந்த துணியை கசக்கி போட்டால் தானே நாளைக்கு கட்டிக்க முடியும். அப்படியே இருந்தால் நான் அதுபோல் மற்றவனுக்கு கூட கஷ்டம் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். திருநீர் பூசினா அடி நிமித்தி எடுத்து போடுவார் சுவாமி. ஆமாம், படிக்கிற பயலை தான் வாத்தியார் அடிப்பார், படிக்கலைன்னா அவன் அப்படி தான் போகிறான் போ அப்படின்ட்டு படிக்கிறவன் படிக்காம இருந்தால் மட்டார் மட்டார்னு சாத்துவார். அதுபோல் சுவாமி ஒழுங்காக இருக்கிறவனுக்கு தான் சோ இப்போ என்னடா அது சோதனையாக வருது. திருநீர் ருத்ராட்சம் பூசினா கஷ்டம் வர்றது அப்படின்னா படிக்கிற குழந்தைய வாத்தியார் அடித்து திருத்துறாருன்னு அர்த்தம். நமக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா நம்ம என்ன பண்ணோம், இந்த கஷ்டம் சுவாமி கொடுக்குற அளவுக்கு நம்ம என்ன பண்ணோம், நம்ம மனசாட்சியை நம்ம கேட்டுக்கணும். எப்போதும் கண்காணிக்கிறவர் ஒருத்தர் இருக்கார். அதனால் நம்ம நியாய தர்மமாக வாழணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு இன்னைக்கு மாநாடு, ருத்ராட்சம், ஆலய வழிபாடு, இது எல்லாமே எதுக்கு? நம்ம குடும்பம் தர்மமான வழியில் வாழணும் அப்படிங்கிற முயற்சிக்கு தான் இந்த ஆன்மீகமானது, இந்த இந்து சமயம் ஒரு மனிதனை நெறிப்படுத்துறதுக்காக தான் இருக்குது. ஆகையினால எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம மனதளவில் நம்ம நியாய தர்மமாக இருந்துக்கணும்.
விபூதி ருத்ராட்சத்தோடு இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? சுவாமி நமக்குள்ளே இருக்காருங்கிறத உணரணும். அதை உணர்ந்து வெளியில் கோயிலுக்கு போகணும். இதெல்லாம் பண்ணாலும் நம்ம மனசாட்சி பொதுவாக எந்த விதமான அதர்மமான காரியங்களில் ஈடுபடவே கூடாது. இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருவாசகத்துக்கு வரணும் இல்லையா? அப்போ தான் இந்த வழிபாடானது முழுமை பெறும். தேவையில்லாமல் வார்த்தையவே நம்ம விடப்படாதம்மா. வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. அதனால் அடுத்தவங்களை பற்றி குறை சொல்லப்படாது. முடிஞ்ச வரைக்கும் விபூதி ருத்ராட்சம் போட்டிருந்தா முதல் கட்டுப்பாடு என்ன? தேவையில்லாத வார்த்தை நம்ம வாயிலேருந்து வரவே கூடாது. அவன் பண்ண பாப்ப புண்ணியத்தை அவன் அவன் அனுபவிச்சுட்டு போகிறான். அதை போய் அந்த பக்கம் போய் அவனை பற்றி தப்பாக பேசி உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமா? அது நூலளவு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரப்போகுதா? இல்லையே. அப்போது தேவையில்லாத வார்த்தைகள் நம்ம மேலன்னா அப்போ அந்த அம்மா எப்படி சொல்லிச்சோ அந்த மாதிரி நமக்கு தெரியாமல் பல பாபங்கள் நமக்கு வந்துடும். அதனால் யாரை பற்றி பேசணும்? நல்லதை பேசணும், சுவாமியை பற்றி பேசணும். பேசாத நாளெல்லாம் பிறவா நாளேன்னா யாரை சொல்லியிருக்காரு? நான் அவன் அவ்வளோ சாப்பிட்டான், இவன் இவ்வளோ சாப்பிட்டான், அது அங்கே நடந்து இதெல்லாம் எதுக்கு? பொக்கம் பேசி பொழுதை கழிக்காதேங்கிறார். சிவாஜனமா சொல்லுங்கள், நல்லதை பேசுவோம். ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா நல்லதை பண்ணி அவங்கள என்கரேஜ் பண்ணுவோம். அந்த பக்கம் போய் நாலு பே பேசிட்டு இருக்கிறதையும் முடிச்சு விடாமல் முதல் சைவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கணும்னா புறம் பேசப்படாது. ஒரு காரியம் நடந்ததுன்னா நன்மை தீமையை அவங்க அனுபவிச்சுட்டு போகட்டும். நம்ம நம்ம வழியில் பயணிப்போம், நல்லதே பேசுவோம். நல்ல வார்த்தை தான் நல்ல வாழ்க்கையை தீர்மானிக்கும்.